பார்த்திங்கன்னா கட்சியில் வந்து மிக அனுபவமிக்க ஒரு அனுபவமிக்க இரண்டு இரண்டு பேர் வந்து இந்த கட்சியில் இப்போ சேர்ந்துருக்கிறாங்க. ஒருத்தர் நாஞ்சில் சம்பத், இன்னொருத்தர் செங்கோட்டையன். செங்கோட்டையனுக்கு வந்து அரசியல் அனுபவம் மட்டுமே ஐம்பது வருஷங்களுக்கு மேலே நான் அரசியல் அனுபவம் இருக்குது. அது கேட்கும்போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. ஏன்னா எம்ஜிஆர் டைம் பீரியட்லேருந்து அவர் வந்து ஆக்டிவாக இருக்கார் அரசியலில். சின்ஸ் his early twenties இருந்து அவர் அரசியலில் இருக்கார். இருபது வயசுலேருந்து எம்ஜிஆர் டைம் பீரியட்லேருந்து எம்ஜிஆர், ஜெயலலிதா இப்படி எல்லா அரசியல் ஜாம்பவான்கள் கூட பயணித்தவர். கருணாநிதி எதிர்த்து அரசியல் செஞ்ச மனுஷன். இத்தனை வருஷமாக ஏடிஎம்கேல இருந்துட்டு இப்போது அந்த கட்சியோட ஏற்பட்ட ஒரு என்ன சொல்கிறது, டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன், கருத்து வேறுபாடால் இப்போ அந்த கட்சியை விட்டு வெளியே வந்துட்டு இப்போ ஒரு ஏடிஎம்கேலேருந்து வெளியே வந்து டிவிகே தவெக விஜயோட ஜாயின் பண்ணிட்டார். ஸோ அவரோட அரசியல் அனுபவம், ஐம்பது வருஷம் அரசியல் அனுபவம் வந்து விஜய்க்கு ரொம்ப உதவியாக இருக்குது. நான் விஜய்க்கு வயசே ஐம்பத்தி ரெண்டு தான். ஆனால் அந்த ஐம்பத்தி ரெண்டு வயசு அளவுக்கு செங்கோட்டையன் கிட்ட அரசியல் அனுபவம் இருக்குது. செங்கோட்டையன் வயசு கேட்கும்போது கேட்டால் எழுபத்தேழு வயசு ஆச்சு. எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. ஏன்னா செங்கோட்டையனோட பார்க்கும்போது எழுபது வயசு ஆனால் வயசு அவ்வளோ வயசு ஆயிடுச்சா அவனுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் ஆள் இருக்காப்புல. ரொம்ப பார்க்கும்போது ரொம்ப யூத்தாக எங்கே பேசுகிறது தொன்னிலேருந்து எல்லாமே ரொம்ப யங்காக தெரியுது செங்கோட்டையனை பார்க்கும்பொழுது. கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர் எனங்கிறது கூடுதலான ஒரு சிறப்புன்னு வச்சுக்கலாம். ஃபார் the people of அந்த பெல்ட்டில் இருக்கவங்களுக்கு நிச்சயமாக அவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கும். யா செங்கோட்டையனோட அரசியல் அனுபவம் ப்ளஸ் நாஞ்சில் சம்பத் வந்து இன்னொருத்தர், அவர் வந்து இவர் அவரும் வந்து ரொம்ப அனுபவமிக்க ஒரு அரசியல்வாதி. இதுக்கு முன்னாடி அவர் வந்து மதிமுக வைகோ கூட ரொம்ப வருஷம் இருந்தார். அது பின்னால் ஜெயலலிதா கூட அம்மையாரோட இணைஞ்சு அவரும் ஏடிஎம்கேல அதிமுகவில் மிக முக்கியமான போஸ்டிங்கில் முக்கிய முக்கியமான ஒரு இடத்துல நாஞ்சில் சம்பத் அவரோட இருந்திருக்கார். அவரும் நாஞ்சில் சம்பத் ஒரு மிக திறமையான பேச்சாளர். செங்கோட்டையன் ஒரு பக்கம் வந்து மிக கூர்மையான அரசியல்வாதி அப்படின்னா நாஞ்சில் சம்பத் ஒரு மிகச்சிறந்த பேச்சாளர். அரசியல் மேடைகளில், அரசு மேடைகளில், பல அரசியல் கட்சி மேடைகளில் திறம்பட பேசக்கூடிய ஒரு நகைச்சுவை தன்மையோடும் கூடுதலாக பேசக்கூடிய ஒரு திறமையான அரசியல்வாதி தான் நாஞ்சில் சம்பத் அவர். அவர் வந்து அவரும் வந்து கட்சியில் விஜய் கூட சேர்ந்துருக்கிறது வந்து மிகப்பெரிய பலமாக இருக்க போகுது. இது எதிரணியில் இருக்கக்கூடிய திமுகவினருக்கும் அதிமுகவினருக்கும் இதில் வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவை கொடுக்கும். இத்தனை வருஷம் வந்து அரசியல் அறி அறிவற்ற அரசியல் அனுபவமற்றவர்கள்னு சொல்லி கொண்டிருந்த மற்ற கட்சிக்காரங்களுக்கு இப்போ வாய் அடைச்சி போயிருப்பாங்க. அவங்களால இப்போ எதுவும் பேச முடியாது. Because ஏன்னா இப்போ ஏன்னா அனுபவமும் இருக்குது, இளைஞர் சக்தியும் இருக்குது, தெளிவான நன்னோக்கமும் இருக்குது. எல்லாத்துக்கும் சகோதரத்துவத்தோட சமத்துவத்தோட ஜாதி மத இன பேதமற்ற மொழி பேதமற்ற ஒரு சமமான அரசியலை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு தெளிவான சிந்தனையோட தவெக இருக்கும் பொழுது அதற்கு அதற்கு உறுதுணையாக இந்த மாதிரியான அரசியல் ஜாம்பவான்களும் கூட இருக்கும் பொழுது I think அவங்களுக்கு.